அம்மா, இந்த தங்கம்மக்கா வர வர ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருக்குதே.
ஏம்மா
நான் அதுகிட்ட போய் என்ன வாங்கினேன்? நாங்க அன்னைக்கு கடைக்கு போனோம், பாசி வாங்கினேன். என் காசுல தான் பாசி வாங்கிட்டு வந்தேன் பிள்ளைங்களுக்கு. இது என்னமோ உங்ககிட்ட போசி இருக்குது போசி இருக்குது, அதை கொடுத்து விடு கொடுத்து விடு அப்படிங்குதுன்னா, ஏன் என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, நான் இதுகிட்ட தான் போய் வாங்குறேனாப்பா?
என்கிட்ட சொன்னா அன்னைக்கு கவிதை வந்து, அக்கா மாவு வேணும்னு சொல்லி மாவு ஊற்றி கொடுத்தனக்கா, அந்த போசி கொண்டாடவே இல்லைன்னா கொண்டாடவே இல்லை, எனக்கு அது வேணுமுக்கா, மா மாவு அரைச்சி வைக்கிறதுக்கு போசி வேணும், இது கவிதா தூக்கிட்டு போயிட்டா அப்புறம் நான் சொ சொ கொண்டாடவே இல்லைன்னு என்கிட்ட கூட சொன்னாலே.
ஆ போசியா?
ஆ மாவை ஊற்றி வைக்கிறதுமா போசி, நீ மாவுத்தே வாங்கிட்டு வந்தியாமில்ல, ஊற்றி கொடுத்தாலாம்ல போசியில்.
ஓ, குண்டாவ சொல்லுதாக்கும்.
என்ன அண்டாவை சொல்கிறாளா?
போசி போசி போசி. நான் எந்த போசியை நான் போய் பார்த்தேன்? நான் கழுத்துல ஓடுற பாசியை சொல்லுதாட்டு இருக்குதுன்னு நான் நினைச்சேன். இப்ப ஒழுங்கா
போசியில் தான் ஊற்றி கொடுத்தோம்னு சொன்னா.
ஏம்மா மாவு ஊத்துற குண்டாவை கொடுன்னு சொன்னா நான் கொடுத்துருப்பேன். போசி போசின்னா இது என்ன பாசி சொல்ல தெரியாம போசி சொல்லுதாட்டு இருக்குதுன்னு நான் நினைச்சேன்.
போசி தெரியாதா?
போசியும் பார்த்ததில்ல கீசியும் பார்த்ததில்ல. நான் குண்டாவில தான் மாவு ஊத்தி வைப்பேன். அதுக்கு குண்டாவில தான் மாவு வாங்கிட்டு வந்தேன்.
இப்போ நான் போய் அந்த போசி எடுத்து அந்த காட்டுமா உங்கள்கிட்ட, ஏம்மா இப்படியே பண்ணுறியா?
ஏம்மா குண்டாவில தான் மாவு வாங்கிட்டு வந்தேன். நான் எந்த போசியிலமா மாவு வாங்கிட்டு வந்தேன்? போசின்னா அது எப்படி இருக்கும்?
இரு நான் போய் எடுத்து அந்த காட்டுறேன்.
உங்களுக்கு வேலையில்லை, இந்த தங்கமக்காவுக்கு வேலையில்லை, ரெண்டு பேத்துக்கு இதே வேலையா போச்சு. என்ன நேரம் பார்த்தாலும் ஒரு பொருளை சொல்றதே, அப்புறம் நாங்க அதை சொல்லல இதை தான் சொல்றதுங்கிறது. சொல்றதை ஒழுங்கா சொன்னா நாங்க செய்ய மாட்டோமாக்கா?
இதுக்கு பேர் என்னத்தா?
இதுக்கு பேரு மாவரைச்சு வைக்கிற குண்டா,
நாங்கள் போசின்னு நாங்கள் போசின்னு தான் சொல்லுவோம் சாமியை.
மாவு குண்டா. குக்கர்ல வைக்கிற பாத்திரம் கூட சொல்லுவாங்க
அட முருகா, நாங்கள் சொல்கிறது இது போசின்னு தான் சொல்லுவோம். அவன் போசின்னு தான் சொன்னாங்கட்டா.
போசி. அப்ப போசி ஊசி போச்சுன்னு சொல்லுங்க, சரியா போயிரு.
நானே போய் சொல்கிறேன், நீயே போய் சொல். நீ தானே வாங்கிட்டு வந்த, நீ போய் சொல்லிட்டு வா.
நீங்க சொன்னதுனாலதான் நீ போய் வாங்கிட்டு வந்த, இல்ல நான் போய் அதுக்கிட்ட எதுக்கு வாங்க போறேன்?
அது எங்கிட்ட சொல்கிற? ஏம்மா வாங்கிட்டு வந்துட்டு ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டு வந்துட்டு எதுக்கு இத்தனை வாய் பேசுகிற?
ஏம்மா மாவு குண்டாவை கொண்டுட்டு வா அப்படின்னு சொன்னா நான் கொண்டு வந்து கொடுக்க போறேன். அதை விட்டுவிட்டு போசி கீசின்னா நான் நினைத்த கண்டேன், அது புரியுற மாதிரி சொல்லணும்ல.
அதுக்கு இத்தனை பேச்சு பேசுவியா? அவ கொடுத்தாலே அவளை எதில் அடிக்கிறது முதல்ல? அதுக்கு இத்தனை பேச்சு பேசுவியா கல்ல?
அதான் அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். போய் அடிச்சுட்டு வாங்க போங்க. போசி குடிப்பீங்களா எதை குடிப்பீங்களா நீங்களே கொண்டு தங்கம்மா காட்ட கொடுத்துட்டு வந்துருங்க. நான்லாம் அது வீட்டுக்கு போக மாட்டேன், அது ரொம்ப சண்டை கட்டுதே.
ஏன் ஊனு திங்கிறத ஒருத்தர், ஒத்தனி படுறத ஒருத்தரா? நீ மாவை வாங்கிட்டு வந்து தின்னுவிட்டு இப்போ போசி கொண்டுக்கிட்டு போனா அவன் ரெண்டு எண்ணெய் இடிக்கிறதுக்கா? ஆ எப்படி ஆள் இருக்கிற நீ?
ஏம்மா நீங்க தான் நீங்க வாங்கிட்டு வர சொன்னீங்க, அதனாலதான் நான் போய் வாங்கிட்டு வந்தேன். இல்லைன்னா அந்த அக்காட்டெல்லாம் நல்லா வச்சுக்கவே மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் வேணா அப்படியே கொணச்சுக்குவீங்க, அப்புறம் வேண்டாட்டி ஆளுக்கு ஒரு பக்கம் மூஞ்சி திருப்பிக்குங்க.
எப்
அதுக்கு நானா கிடைச்சேன்?
அவ போசி கேட்டா மரியாதையா போசி கூட தொலைக்க வேண்டியதானே, எதுக்கு இத்தனை பேச்சு பேசுறேன் நான் கேட்குறேன்.
போச்சி அப்படின்னு கொடுத்துட்டு வந்துருங்க. இந்தாங்க.
போச்சிங்கிறத வாங்கி தின்னு விட்டு உனக்கு எவ்வளோ ரொல்ல இருக்காது நான் கேட்குறேன்.
ஆமா, அதெல்லாம் நீங்க நல்லா செய்வீங்க, எங்களுக்கு தெரியும். போய் அங்க செய்யுங்க, இங்கெல்லாம் செய்ய வேண்டாம்.
இந்த வே இந்த வேவாத வெயில்ல நான் தூக்கிட்டு போகிறது இதெல்லாம் விதி.
போச்சின்னு.